அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நம்மில் பல பேர் செய்யக்கூடிய ஒரு தவறு என்னென்னு கேட்டால், இந்த சோசியல் மீடியாவில் வரக்கூடிய வீடியோக்களை அல்லது அதில் வரக்கூடிய செய்திகளை வந்து அது உண்மையா பொய்யா என்று ஆராயாமல் அது உண்மையாகத்தான் இருக்கும் என்று நம்பி உடனடியாக என்ன செய்கிறார்கள்னா ஷேர் பண்ணுகிறார்கள், ஃபார்வர்ட் பண்ணுகிறார்கள். ஆனால் இவ்வாறு செய்வதனால் மற்ற ஒரு மக்களை என்ன செய்ய வேண்டி வரும், அவர்களையும் அதே பாவத்தில் தள்ள வேண்டியிருக்கும். ஏன்னா ஒருவேளை அந்த செய்தி பொய்யாக இருந்தால் அதை மற்றவருக்கு நாம் ஷேர் பண்ணும் பொழுது பொய்யான ஒரு தகவலை மற்றவர்களுக்கு நாம் ஷேர் ஷேர் பண்ணின குற்றத்துக்காக ஆக வேண்டியிருக்கும். அதே போன்று நாம் யாருக்கு ஷேர் பண்ணுகிறோமோ அதை அவர்கள் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுகின்ற பொழுது அவர்களும் அந்த பாவத்தை செய்யக்கூடிய ஒரு நிலைமை உருவாகிவிடும். இது அல்லாஹ் தாலா ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாலே குர்ஆன்ல சூரத்துல் ஹுஜராத்தில் ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் தாலா என்ன செய்து விட்டான், எச்சரிக்கை செய்து விட்டான். யா ஐயுஹல்லதீன ஆமனு இன்ஜாஅக்கும் ஃபாசிக்கும் பினபஇன் ஃபதபய்யனு அன் துஸீபு கௌமம் பிஜஹாலத்தின் ஃபதுஸ்பிஹு அலா மா ஃபஅல்தும் நாதிமீன். சூரத்துல் ஹுஜராத்தில் ஆறாவது வசனம். இந்த வசனத்தில் அல்லாஹ் தாலா என்ன சொல்கிறான்னா, பாவியான ஒரு மனிதன் உங்களிடத்தில் ஒரு செய்தியை கொண்டு வந்து விட்டால் அது உண்மையா பொய்யா என்று ஆராயாமல் அதனுடைய நம்பகத்தன்மை என்ன என்று தெரியாமல் மற்றவர்களுக்கு அதை தெரியப்படுத்த வேண்டாம். நீங்கள் அறியாமையினால் மற்றவர்களுக்கு அதை தெரியப்படுத்த என்ற பொழுது நீங்கள் அதை பற்றி பின்னர் வருத்தப்படுவீர்கள், கை செய்தப்படுவீர்கள். ஒரு பாவமான காரியத்தை நாம் செய்து விட்டோமே, உண்மையா பொய்யா என்று தெரியாமல் அனுப்பிவிட்டோமே என்று சொல்லி நீங்கள் அதை பற்றி கை செய்தப்படுவீர்கள். ஏனென்று சொன்னால் நாம் அனுப்புகின்ற பொழுது பொய்யான தகவலாக இருந்தால் அந்த தகவலை பொய்யா பொய்யை பரப்பியதற்காக நமக்கு பாவம் எழுதப்படும். அதே போன்று மற்றவர்களையும் அந்த பாவத்தை செய்ய தூண்டுகிறோம். ஏனென்றால் நாம் மற்றவர்களுக்கு அனுப்புகின்ற பொழுது அவர்களும் அதை உண்மை என்று நம்பி மற்றவர்களுக்கு அனுப்புகின்ற பொழுது அவர்களும் அந்த பாவத்தை செய்கிறார்கள். எனவே வாழப்போகிற காலம் கொஞ்ச காலம், முடிந்த வரைக்கும் நாம் நல்ல அமல்கள் செய்து வாழ பழகிக்கொள்ள வேண்டும். இப்போ நான் இந்த சொல்லக்கூடிய இந்த செய்தி குர்ஆனிலிருந்து சொல்லப்பட்ட செய்தி, அல்லாஹுடைய வசனம் குர்ஆனிலிருந்து இருந்து செய்தி. இதை நீங்கள் தாராளமாக மற்றவர்களுக்கு என்ன செய்யலாம், ஷேர் பண்ணிக்கொள்ளலாம். எனவே இதை நீங்கள் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுவதன் மூலமாக மற்றவர்களும் நீங்களும் எச்சரிக்கையாக இருப்பீர்கள். குர்ஆன் வசனத்தை ஷேர் பண்ணி அவர்களுக்கு மற்றவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக உங்களுக்கு நன்மையும் கிடைக்கும். எனவே இந்த வசனங்களை நீங்கள் மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தி அது போன்று தவறுகளை செய்ய விடாமல் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களையும் எங்களையும் அது போன்று தவறுகளிலிருந்து பாதுகாத்துக் கொள்வானாக. உங்களுக்கும் எங்களுக்கும் அல்லாஹ் ரஹமத்து செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.